அனைவருக்கும் வணக்கம். நான் தீப சுகுணா, இயற்கை மற்றும் யோகா மருத்துவர். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா வாழைஇலைகுளியல். வாழைஇலைகுளியல் எடுக்கிறனால என்னென்ன பெனிஃபிட்ஸ்ன்றதை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் என்னன்னா, வாழைஇலைகுளியல் எடுக்கிறதுனால நம்ம பாடியில் உள்ள டாக்ஸின்ஸ் வந்து எலிமினேட் பண்ணி விடுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்றது இந்த வாழைஇலைகுளியல். இது வந்து ஒரு பெஸ்ட் டீடாக்சிஃபிகேஷன் ட்ரீட்மெண்ட் சொல்லி சொல்லுவாங்க. செகண்ட் திங், ஸ்கின் கம்ப்ளைண்ட், தோல் சம்பந்தமான கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கு இந்த வாழைஇலைகுளியல் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக இந்த சொரியாசிஸ், நிறைய எக்ஸிமா அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் உள்ளவங்களுக்குலாம் இந்த வாழைஇலைகுளியல் எடுத்துக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. மூணாவது பெனிஃபிட் என்னன்னா, நம்ம இந்த மாதிரி ஜஸ்ட் லைக் வந்து வாழைஇலைகுளியல் எடுக்கிறனால நம்ம பாடியில உள்ள வெயிட் வந்து பேலன்ஸ் பண்றதுக்கு நமக்கு வந்து ஹெல்ப் பண்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கா வாழைஇலைகுளியல் எடுக்கிறதுக்கு வந்து கான்ட்ராஇண்டிகேஷன் சொல்ல போனா, ரீசெண்டா வந்து ஏதாவது ஹார்ட் சர்ஜரி பண்ணிருக்கிறீங்க, அதாவது ஸ்டென்ட் வச்சிருக்கிறீங்க, அப்புறம் வந்து பிபி வந்து ரொம்ப அதிகமா இருக்குது அப்படின்னா இவங்க எல்லாருமே வந்து வாழைஇலைகுளியல் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி வீக் பேஷண்ட்ஸ், ரொம்ப வீக்கா ஆகுறாங்க, ரொம்ப அடிக்கடி கிட்டினஸ் வருதுன்றவங்களும் வாழைஇலைகுளியல் வந்து எடுக்க வேண்டாம். அதே மாதிரி ஓல்டேஜ் பீப்புள்ஸ், ஏஜ் வந்து ஒரு 75 70 ப்ளஸ்க்கு மேலே போயிட்டு அப்படின்னாலும் அவங்களும் அவங்களோட பாடி காம்போசிஷன் பொறுத்து வாழைஇலைகுளியல் வந்து எடுக்க வேண்டாம். மற்றபடி ஜென்ரலாக மற்றவங்க எல்லாருமே இந்த வாழைஇலைகுளியலே வந்து எடுத்துக்கலாம். உங்களோட பக்கத்தில் உள்ள ஏதாவது வந்து நேச்சுரோபதி ஹாஸ்பிட்டல் வந்து விசிட் பண்ணி மேக்ஸிமம் வந்து ஒரு மந்த்லி ஒன்ஸ் ஆவது வாழைஇலைகுளியல் வந்து எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.